நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகம் முழுக்க சிக்னல்ஸ் தான். ஆனா நாம பாக்குறது வெறும் மேலோட்டமா தான். நம்ம கண்ணுக்கு தெரியாத அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அத பத்தி தான் இந்த முழு விளக்கமும். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இங்க பாருங்க, இந்த ஹை பெர்ஃபார்மன்ஸ் ட்ரோன் ஏன் நேரா பறக்க முடியாம இப்படி கண்ட்ரோல் இல்லாம ஆடுது? இதுதான் இன்னைக்கு நாம கண்டுபிடிக்க போற புதிர்.
ஒரு சிக்னலை புரிஞ்சுக்க ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு டைம் டொமைன், அதாவது நேரக்களம். இது எப்படின்னா ஒரு சிக்னல் ஒவ்வொரு நொடியும் எப்படி மாறுதுன்னு பாக்குறது. கொஞ்சம் குழப்பமா இருக்கும். இன்னொன்னு ஃப்ரீக்வன்சி டொமைன், அதாவது அதிர்வெண் களம். இது ஒரு சமையல் குறிப்பு மாதிரி. ஒரு சிக்கலான சிக்னல்குள்ள என்னென்ன சிம்பிளான அலைகள் ஒளிஞ்சிருக்குன்னு தெளிவா நீட்டா காட்டிடும்.
சரி, முதல்ல அந்த கண்ணுக்கு தெரியாத நடுக்கத்தை பத்தி பாப்போம். இந்த டைம் டொமைன் பார்வை நமக்கு என்னத்தை காட்டுது, ஆனா அதை விட முக்கியமா நம்ம கிட்ட இருந்து எதை மறைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்ப பாருங்க, இந்த ட்ரோன் போற பாதைய டைம் வச்சு பார்த்தா அது ஆடுறது நல்லா தெரியுது. ஆனா ஏன் ஆடுது? அதுக்கு மூல காரணம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. Mechatronics ல இந்த மாதிரி சிக்கலான பிரச்சனைகளை கண்டுபிடிக்க இந்த டைம் டொமைன் பார்வை மட்டும் பத்தாது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இப்போதான் நாம ஒரு புது லென்ஸை கையில எடுக்க போறோம். சிக்னல்களை பாக்குறதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் லென்ஸ். அதுதான் ஃபோரியர் அனாலிசிஸோட பவர். ஃபோரியர் அனாலிசிஸ்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது ஒரு மேத்தமேட்டிக்கல் டூல். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பிரிசம் எப்படி வெள்ளை ஒளிய அதாவது 7 வண்ணங்களா பிரிக்குதோ, அதே மாதிரி இந்த டூல் ஒரு சிக்கலான சிக்னலை உடைச்சி அதுக்குள்ள என்னென்ன சிம்பிளான சைன் அலைகள் இருக்குன்னு பிரிச்சு காட்டிடும். இத நாம சிக்னல்களுக்கான ஒரு ஸ்பெக்ட்ரல் லென்ஸ்னே சொல்லலாம்.
இதுதான் ஜீன் பேப்டிஸ்ட் ஜோசப் ஃபோரியரோட முக்கியமான ஐடியா. பாருங்க, ஸ்டெப் 1, நாம ஒரு சிம்பிளான அலையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஸ்டெப் 2, அதோட வேற வேற ஃப்ரீக்வன்சி இருக்கிற நிறைய அலைகளை சேர்க்கிறோம். இப்போ ஸ்டெப் 3ல என்ன ஆகுதுன்னு பாருங்க. அட, இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ஸ்கொயர் வேவ் மாதிரி ஒரு சிக்கலான சிக்னலை உருவாக்குது. அப்ப என்ன தெரியுது? எந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் சிக்னலும் பல சிம்பிள் அலைகளோட கூட்டுத் தொகைதான்னு ரொம்ப தெளிவா புரியுது. ஓகே, இப்போ நம்மகிட்ட இந்த புது டூல் இருக்கு. இத வச்சு அந்த ட்ரோன் பிரச்சனைய சரி பண்ணலாமா? வாங்க, அந்த கெட்ட ஃப்ரீக்வன்சி எதுன்னு கண்டுபிடிப்போம்.
இப்ப பாருங்க, இதுதான் அந்த ட்ரோனோட வைப்ரேஷன் டேட்டா. ஆனா ஃப்ரீக்வன்சி டொமைன்ல. உங்களுக்கு என்ன தெரியுது? மத்த பார்ஸை விட ஒரே ஒரு பார் மட்டும் ரொம்ப உயரமா இருக்கு இல்லையா? இதுவே நமக்கு சொல்லுது இங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு.
நம்ம ஸ்பெக்ட்ரல் லென்ஸ் குற்றவாளிய கரெக்டா காட்டிடுச்சு. பிரச்சனைக்கு காரணம் 200 ஹெர்ட்ஸ்ல வர்ற ஒரு பெரிய வைப்ரேஷன் தான். இது சரியா அந்த ட்ரோனோட ஃப்ரேம் ரெசனன்ஸோட மேட்ச் ஆகுது. அதாவது அந்த ட்ரோனோட பாடி இயற்கையாவே ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சில அதிரும். இது ரெண்டும் ஒன்னானதால தான் இவ்ளோ பிரச்சனை. இவன் தான் வில்லன்.
காரணத்தை கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கான தீர்வும் ரொம்பவே சூப்பர். நாட்ச் ஃபில்டர்னு ஒரு டிஜிட்டல் டூல் இருக்கு. அத வச்சு ஒரு சர்ஜன் மாதிரி அந்த 200 ஹெர்ட்ஸ் வைப்ரேஷனை மட்டும் ரொம்ப துல்லியமா கட் பண்ணி எடுத்துடலாம். இதனால மத்த நல்ல சிக்னல்ஸ்க்கு எந்த பாதிப்பும் வராது, சிஸ்டம் ஸ்லோவும் ஆகாது.
அவ்வளவுதான், ட்ரோன் பிரச்சனை சால்வ்ட். ஆனா ஃபோரியர் அனாலிசிஸோட பவர் இதோட முடியல. ட்ரோனை சரி பண்றதுல இருந்து ஒரு ஃபேக்டரி மெஷின் எப்போ ரிப்பேர் ஆகும்னு முன்கூட்டியே சொல்ற வரைக்கும் இதோட பயன்பாடு ரொம்ப பெருசு.
இப்போ வேற ஒரு சினாரியோவை யோசிச்சு பாருங்க. ஒரு ஃபேக்டரியில ஒரு ரோபோ பார்க்க நல்லா தான் ஓடிட்டு இருக்கு. ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஒரு பேரிங் கொஞ்சம் கொஞ்சமா தேய ஆரம்பிக்குது. அது மொத்தமா ஃபெயிலியர் ஆகி ப்ரொடக்ஷனையே நிறுத்துறதுக்கு முன்னாடி இது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இங்க தான் ஃபோரியர் அனாலிசிஸோட உண்மையான மேஜிக்கே இருக்கு. இன்ஜினியர்ஸ் அந்த ரோபோவோட வைப்ரேஷன் ஸ்பெக்ட்ரமை தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. திடீர்னு அந்த டேட்டால ஒரு சின்ன புது ஃப்ரீக்வன்சி தென்படும். எந்த ஃப்ரீக்வன்சி பேரிங்ல ஏதோ கோளாறு இருக்குன்னு காட்டுற ஒரு சிக்னேச்சர் மாதிரி. இதை வச்சு அந்த மிஷின் பிரேக் டவுன் ஆகி பல லட்சம் நஷ்டம் வரதுட்டு பல வாரங்களுக்கு முன்னாடியே ஒரு அலர்ட் போயிடும். ஃபியூச்சரை கணிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நிஜ உலகத்துல இன்ஜினியர்ஸ்க்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு. ஒரு ட்ரேட் ஆஃப்னு சொல்லுவாங்க. ஃப்ரீக்வன்சியை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கணும்னா நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் எடுக்கணும். ஆனா அதனால சிஸ்டம் கொஞ்சம் ஸ்லோ ஆகும், தாமதமாகும். இல்ல சிஸ்டம் வேகமா ரெஸ்பாண்ட் பண்ணணும்னா டேட்டா பாயிண்ட்ஸை குறைக்கணும். அப்படி செஞ்சா சில முக்கியமான சின்ன சின்ன டீட்டெயில்ஸை நம்ம மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இது வேகம் வெர்சஸ் துல்லியம் மாதிரி. சரி, நாம இப்போ இந்த பகுதியோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த ஃப்ரீக்வன்சி டொமைன் பார்வை, அதாவது அதிர்வெண்களை பார்க்கற இந்த திறன் எப்படி நம்ம டெக்னாலஜிவே மாத்துதுன்னு பார்க்கலாம். இது உண்மையிலேயே இன்ஜினியர்ஸ்க்கு கிடைச்ச ஒரு ரெண்டாவது பார்வை மாதிரி தான்.
இந்த ரெண்டாவது பார்வை இன்ஜினியர்ஸ்க்கு எவ்வளவு உதவுது தெரியுமா? தேவையில்லாத வைப்ரேஷன்ஸை கரெக்டா கண்டுபிடிச்சு நீக்க முடியுது. முக்கியமான சென்சார் டேட்டால இருக்கிற நாய்ஸை ஃபில்டர் பண்ண முடியுது. ஒரு பெரிய மெஷின் எப்போ ஃபெயில் ஆகும்னு கணிக்க முடியுது. இன்னும் சொல்லப்போனா ரொம்ப திறமையான சத்தமே இல்லாத மோட்டார்களை டிசைன் பண்ணவும் இதுதான் உதவுது.
இந்த முழு விளக்கத்தோட முக்கியமான பாயிண்டே இதுதாங்க. Mechatronics ஃபவுண்டேஷன்ஸ் ஹேண்ட்புக்ல சொல்ற மாதிரி ஃபோரியர் அனாலிசிஸ் ஒரு Mechatronics இன்ஜினியருக்கு ஒரு ரெண்டாவது பார்வைய கொடுக்குது. வாவ், இந்த டூலோட முக்கியத்துவத்தை இதை விட அழகா சொல்லவே முடியாது.
நாம இப்ப பார்த்ததெல்லாம் ஒரு சின்ன சாம்பிள் தான். நம்மள சுத்தி இருக்கிற வைஃபை சிக்னல்ஸ்ல இருந்து நாம கேக்குற மியூசிக் வரைக்கும் எல்லாமே ஃப்ரீக்வன்சிஸ் தான். இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க உலகத்தை உங்களுக்கு தெரியாம எந்தெந்த மறைக்கப்பட்ட அதிர்வெண்கள் வடிவமைச்சிட்டு இருக்கு?